அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. கடந்த பனிரெண்டு ஆண்டு காலமாக மஸ்ஜிதுகள் மூலியமாக மக்கள் பணியாற்றி வருகிறோம். எம்எஸ்கே மஸ்ஜித் சேவை குழு. எங்க மஸ்ஜித் சேவை குழு மூலியமா ஒரு நோயாளி ஒருத்தர் வந்து தன்னுடைய குழந்தைக்கு அறுவை சிகிச்சைக்காக அட்மிட் ஆயிருக்காரு. நல்ல முறையில் அறுவை சிகிச்சை முடிஞ்சிருச்சு. அவரு ரொம்ப சந்தோஷமா ஒரு நன்றி சொல்றதுக்காக ஒரு வீடியோ போட்டாரு. குழந்தைக்கு என்ன வயசு?
குழந்தைக்கு ஏழு வயசு ஆச்சுங்க.
குழந்தைக்கு என்ன ஆப்ரேஷனு?
ஸ்பைரலில் ஒரு சின்ன பெண்ட் ஒன்றுங்க, நரம்பு வருது.
ஸ்பைனல் கார்டில்.
ஆமாம்.
சரி சரி. அதுக்கு வந்து எந்தெந்த ஹாஸ்பிட்டலுக்குலாம் போனீங்க?
ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தோம். பெரிய பெரிய அமௌண்ட்டாக சொன்னாங்க.
எல்லாம் பிரைவேட் ஹாஸ்பிட்டல் தான். ஜிஹெச்சுக்கு போனீங்களா?
ஜிஹெச் போனால் மெட்ராஸ் எழுதி கொடுத்துட்டாங்க.
சரி.
நம்ம வசதிக்கு அங்கே போய் இன்னும் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு
பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்லாம் எவ்வளோ அமௌண்ட் கேட்டாங்க?
ரெண்டு லட்ச ரூபாலேருந்து மூணு லட்ச ரூபா வரைக்கும் கேட்டாங்க.
உங்க ஊர்ல மத்திய சேவைக்குழு இருக்குதா? பொள்ளாச்சியில் எங்கேயும் பார்த்துருக்கீங்களா?
இல்லைங்க, அப்படி எதுவும் பார்த்தது இல்லை.
எங்க கேள்விப்பட்டதில்ல. எப்படி எங்களை கண்டுபிடிச்சீங்க?
நம்ம தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் வந்து நம்ம அண்ணன் மூலியமா திருப்பூரில் கோம்பத்தோட்டத்துலேருந்து தகவல் கொடுத்தாங்க.
கோம்பை தோட்டம் மதினா மஸ்ஜித் சேவைக்குழு, ஜுபேர் ஹாஜியார்.
ஆமாங்க, அங்கேருந்து தகவல் கொடுத்தாங்க.
ம்.
அவங்க மூலியமா பேசினப்போ அவங்க இந்த மாதிரி நம்ம என்ன கம்ப்ளைண்ட் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு அதுக்குண்டான ஒரு உரிய ஹாஸ்பிட்டல் சொன்னாங்க. ஒரு சிறு தொகையோட போங்க, இந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு ஆப்ரேஷன் வரும், ஒரு பதினஞ்சு ரூபா சம்திங் ஆப்ரேஷன் மேலே ஒரு பதினஞ்சு ரூபா சம்திங் சொன்னாங்க.
சிறு தொகை எவ்வளோன்னு சொன்னாங்க? மற்ற ஊர்ல எவ்வளோ சொன்னாங்க ஹாஸ்பிட்டலுக்கு சார்ஜ்?
ரெண்டு லட்ச ரூபாலேருந்து மூணு லட்ச ரூபா வரைக்கும் சொன்ன மாதிரி.
ஆனால் இங்கே வந்து எக்ஸ்ட்ரா வந்து பதினஞ்சு ரூபா மட்டும் கொடுத்தா போதும்.
பதினஞ்சு ரூபா மட்டும் ஆப்ரேஷன் முடியும், வெளியே பதினஞ்சு ரூபா மட்டும் தான், ஒரு பதினஞ்சு ரூபா இருபது ரூபாக்குள்ள சம்திங் வர மாதிரி இருக்கும் அப்படின்னாங்க. நம்ம இருக்கிற சூழ்நிலை பார்த்துட்டு நான் சாதாரண ஓட்டுநர் அப்படிங்கிறக்காக நம்ம சூழ்நிலை புரிஞ்சுட்டு அதுவுமே இல்லாமல் முடிஞ்ச வரைக்கும் முழுமையாகவே ஃப்ரீயாக பண்ணி கொடுத்தாங்க.
சரி, நல்லபடியா ஆப்ரேஷன் முடிஞ்சா?
ஆப்ரேஷன் முடிஞ்சுங்க, இன்னைக்கு நாளைக்கே அப்படிங்கிற மாதிரி சொல்லி சரி பேசுறதுல ஓகேங்க, இப்போ தான் நார்மலுக்கு வந்திருக்காங்க, நார்மல் வார்டுக்கு மாற்றிருக்காங்க.
குழந்தை எப்படி நல்லா பேசுதா?
நாளைக்கே நாளை நாளைக்கு டிஸ்சார்ஜ் ஆயிடும்.
அல்ஹம்துலில்லாஹ். இந்த குழந்தை வந்து நல்ல முறையில நீண்ட ஆரோ நீண்ட ஆயுளோட உடல் ஆரோக்கியத்தோட அந்த குழந்தை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக எல்லாரும் துவா செய்யுங்க. அதே மாதிரி நம்முடைய மஸ்ஜித் சேவை குழு எல்லா பள்ளிவாசலையும் வரணும், எல்லா முத்தவழிகளும் இதை ஆரம்பிக்கணும். இவங்களை மாதிரி பல பேத்துக்கு அது பிரயோஜனம் அடையணும். தயவு செஞ்சு இந்த வீடியோ பார்க்கக்கூடிய ஒவ்வொரு நபரும் உங்க ஊர்ல உள்ள மஸ்ஜித் முத்தவழிகளை போய் பார்த்து இந்த மஸ்ஜித் சேவை குழுவை ஆரம்பிக்க சொல்லுங்க. மறக்காம எம்எஸ்கே மஸ்ஜித் சேவை குழு அப்படிங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.